விடியா திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல. நான் ஏற்கனவே சொன்னேன், சிபிசிஎல் இருந்து அந்த எண்ணெய் படலங்கள் எல்லாம் எண்ணூர் முகத்துவாரத்தில் அதிலிருந்து அப்படியே கடல்ல பரவி படிந்தது. அதை உடனடியாக அகற்றிருக்க வேண்டும். அதை அகற்றாத காரணத்தில் அங்க இருக்கின்ற மீனவர்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அப்பவே நம்முடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கின்ற பகுதியில ஆய்வு செஞ்சு இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாமல் தடுத்திருக்கலாம். இந்த அரசுடைய மெத்தனை போக்கின் காரணமாக அதை சரியான முறையிலே செயல்படுத்தாத காரணத்தினால் இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட அறிக்கை விட்டுருக்கிறேன்.
சார், நேற்று நடந்த அதிமுக மீட்டிங்ல போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே பிஜேபிக்கு எகென்ஸ்டா இல்ல, இது வந்து நம்ம அதிமுக பிஜேபி தொடர்புல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி RS Bharathi சொல்லியிருக்காரு.
ஏங்க, RS பாரதிக்காக கட்சி நடத்துறான்னா திமுக சொல்லுங்க பார்க்கலாம். அவர் என்ன வேணா நினைப்பாரு, அவர் கட்சிக்கு அவர் நினைச்சுக்கலாம். எங்க கட்சிக்கு அவர் ஒன்னும் பொதுச் செயலாளர் கிடையாது, அவர் எங்க கட்சியில் இடம்பெறல. எங்க கட்சியுடைய நிலைப்பாட்டை நாங்க பொதுக்குழுல தெரிவிக்கிறோம், செயற்குழு பொதுக்குழு தெரிவிச்சிருக்கிறோம். இவர் என்ன கண்டுபிடிச்சிட்டாரு? ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. நாங்க எதை எதுக்கு வேணும்னு சொல்லுங்க. இப்ப நிதி கொடுக்கல, நிதி கொடுக்க வேணும்னு நாங்க சொல்றோம், நிதி கொடுக்காது தவறுன்னு சொல்றோம். இதை விட என்ன சொல்ல வேணும்? இப்ப இருக்கிற என்ன பிரச்சனை அதுதான் நாங்க சுட்டி காட்டுவோம். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் சுட்டி காட்டுவோம். இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அதிமுகவை குறை சொல்லுவதுதான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெரிவித்து விட்டோம். அதுல இருந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. நீ ஏன் புலம்புற? இது எங்க கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை. நீங்க திமுக எல்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க ஏதாவது பேசணுமா? ஏன் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கீங்களே? காங்கிரஸோட எப்படி கூட்டணி வச்சீங்க? எமர்ஜென்சி போது விசா சட்டத்தில் எங்களை எல்லாம் கைது பண்ணாங்கன்னு இவர் ஜெயில் இருக்கிற மாதிரி ஆங்காங்க கண்காட்சியை வச்சு காட்டினார். அப்படிப்பட்ட கட்சியோட நீ கூட்டணி வச்சிருக்கிறீங்க. 1999 பாரதிய ஜனதா கூட்டணி வச்சீங்க. கூட்டணி வச்சது மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா ஆட்சி என்ற பொழுது அந்த அமைச்சரவையில அமைச்சரா இருந்தாங்களே இல்லையா? அப்பெல்லாம் தெரியல கண்ணு. போனா நீங்க எங்களை கேள்வி கேட்கறீங்க, இதான் வீட்டு கேள்வி கேளுங்க. அதோட ஒரு வருஷம் இலாக்கா இல்லாத மந்திரியா முரசொலி மாறன் வச்சாங்க. அப்பெல்லாம் பிஜேபி தெரியாது. கூட்டணி என்பது அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு கட்சிகள் கூட்டணி அமைக்கும். அதுபோல நான் கூட்டணி அமைச்சு அப்ப கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம். இதுக்கு ஏன் விமர்சனம் பண்ணுவானே? தாக்கு பிடிக்க முடியல அவர்களால. ஏன்னா சிறுபான்மை ஓட்டுகளை, சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை ஏமாற்றி வாங்கி கொண்டிருந்தாங்க. அதுக்கு இப்ப முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். அது அவர்களால் தாங்க முடியாத காரணத்தினால் இப்படி பிதற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்.
இந்த வேங்க வயல் சம்பவம் நடந்து ஒரு வருஷம் ஆகி எந்த ஒரு நடவடிக்கை இல்லை.
என்னங்க?
வேங்க வயல் சம்பவம் நடந்து ஒரு வருஷம்.
முடிஞ்சிருச்சு.
அதான் திறமையற்ற அரசாங்கம் நான் சொல்லிட்டு, ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டா இப்படித்தான் இருக்கும்.
சமூக நீதி
பொம்மை முதலமைச்சர் ஆனா செயலற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தால இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது. இதுக்கு உரிய முறை நடவடிக்கை எடுக்காது அரசனுடைய செயலிழந்த தன்மையை பார்க்கிறோம்.
சார், RS Bharathi இன்னொரு கருத்தையும் சொல்லியிருந்தாரு.
இல்ல, சமூக நீதியை பத்தி பேசக்கூடியவங்க
அதாவது தொடர்ந்து தோல்விகளை வேணா தன் கட்சிக்கு பெருசா அளிக்கக்கூடிய வேணா நீங்க வந்து முதலமைச்சரை பத்தி வேணா பேச அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
திமுக என்ன வெற்றி சரிப்பா, திமுக வெற்றி பெற்றுட்டே இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். திமுக தொடர்ந்து வெற்றி பெற்று இருந்தா 1997 எத்தனை 2 பேர் தான் ஜெயிச்சாங்க. அது ஒருத்தர் மதிமுக போயிட்டார், ஒத்தையாள் தான் இருந்தார். அவர் கூட கடைசியில் வேற கட்சிக்கு போயிட்டார்.
சார்,
இதுதான் நிலைமை. 2011 என்ன நிலைமை? எதிர்கட்சி கூட வர முடியல, அந்த நிலையில தான் இருந்தாங்க. ஆகவே வெற்றி பெறுவது என்பது தோல்வி பெறுவது என்பது அப்பப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு மாறி மாறி வரும். ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒண்ணுதான் ஜெயிச்சோம். அதே சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய கட்சி 66 இடங்களை வெற்றது, கூட்டணி 9 75 இடங்களை வெற்றோம்ல. அவங்களுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசம் எவ்வளவுங்க? வெறும் 3% தான். வாக்குகளை பார்க்கும்போது பல தொகுதிகள் எடுத்து பார்க்கும்போது 2 லட்சம் ஓட்டு இருந்தா நாங்கள் ஆட்சி பிடிச்சிருப்போம். 1200 ஓட்டுல தோத்தவங்க, 100 150 ஓட்டுல தோத்தவங்க, 305ல தோத்தவங்க, இப்படி குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் அதிகம் பேர், 45 பேர் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. ஆக நிச்சயமாக 2024 நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி 40 இடத்திலும் வெற்றி பெறும்.
அதிமுக பொதுக்குழு நடந்த சூழ்நிலையில ஓபிஎஸ் வந்து கோவையில வந்து பொதுக்கூட்டம் நடத்திருக்காரு, அது கொங்கு மண்டலத்துல நடத்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? அதே கூட்டத்துல ஒரு வார்த்தை சொன்னாலும் திகார் சிறைக்கு செல்ல வேண்டும் சொல்லியிருக்காரு.
சார், அது இன்னொன்னு சொல்லியிருக்காரு. சில ரகசியங்களை சொன்னா வந்து நீங்க திகார்
அவர் போறதுக்கு தயாராயிட்டாரு, அதை மறைக்கிறதுக்காக பேசுறாரு. ஏன்னா அவருடைய வழக்கு விரைவில் வர இருக்கின்றன, விரைவில் வர இருக்கின்றது. அந்த வழக்குல நிச்சயமா அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி. ஏன்னா அவர் குடும்பத்து மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்காரு. நான் முதலமைச்சர் இருந்திருக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் முந்திக் கொள்கிறார், அவ்வளவுதான். வேற என் மீது ஏதாவது பழி சுமத்தி அவர் தப்பிக்க பார்க்கிறார், அது தப்பிக்கவே முடியாது. என் மீது ஏற்கனவே RS Bharathi வழக்கு தொடர்ந்தார்ல, என்னாச்சு? என்னாச்சு? நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் சொல்லி இதை வழக்கு விசாரிக்க சொல்றாங்க. உயர் நீதிமன்றத்தில் வந்து நான் வழக்கு வாபஸ் வாங்கணும்னு சொன்னார். வழக்கு நடத்துறேன்னு நான் சொன்னேன், வழக்க நான் நடத்துவேன்னு சொன்னேன். அப்ப நீதியரசர் சொன்னார், ஏ வழக்கு போட்டவரே வழக்கு வாபஸ் பண்ண சொன்ன ஏன் நீங்க மாட்டேங்கிறேன்? இல்ல, நான் நடத்துறேன், நான் நிரபராதி நிரூபிக்கிறேன், நிரூபிச்சு காட்டினேன். உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபிச்சு காட்டினேன். இவர்கள் ஒருத்தரா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்னும் பல அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள், சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு காத்து கொண்டிருக்கின்றது.
அதாவது கடந்த 4.5 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது
திமுக பி டீம் ஓபிஎஸ்.
அதோட பி டீம் ஓபிஎஸ் சொல்றாரு, அம்மாவுக்கு 2 கோடி கடன் கொடுத்தாராம். என்னையா அநியாயம், வெக்கக்கேடான விஷயம் இல்ல. இவர் தான் விசுவாசி, அம்மாவுக்கு மிகப்பெரிய விசுவாசிங்கிறார்.
89ல மோடியில
நல்லா நல்லா சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு மோசமான வார்த்தை. உன்னை எங்கிருந்து எங்க கொண்டாந்து அமர வச்சாங்க. நாங்களாம் ஆரம்பத்திலிருந்து இருக்கிறோம், இவரெல்லாம் இடையில வந்தவர். யார் ஓபிஎஸ் எல்லாம் இடையில வந்தவருங்க. நான் 89 எம்எல்ஏ, 91 எம்எல்ஏ, 91 எம்எல்ஏ, 98 எம்பி, 2001 இவர் எம்எல்ஏவா ஆகிறாரு. புரியுதுங்களா? அது வரைக்கும் என் பதவி கிடையாது, சேர்மனா மட்டும்தான் இருந்தார். ஆக அதிகமா ஓட்டிட்டது நான் தான்.
இதுவரை ஒரு சரியான காரணம்
அதோட சொல்ற ஒரே நிமிஷம், அதே சொல்றேங்க, 2 கோடி ரூபாய் அம்மாவுக்கு கடன் கொடுத்துன்னு சொல்றாரு.
கொஞ்சம்
எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை, நல்லா சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, போடி நாயக்கனூர்ல அம்மா 89ல போட்டி அடிக்கின்ற பொழுது அம்மாவை எதிர்த்து நிர்மலா வெண்ணிறாடை நிர்மலா அவர்கள் போட்டிட்டாங்க. அம்மா எதிர்த்து போட்டிட்டாங்க. அவருக்கு சீஃப் ஏஜென்டா இருந்தவர் தான் இந்த ஓபிஎஸ். இவர் தான் அம்மாவுக்கு விசுவாசமா. சிந்திச்சு பாருங்க. நாங்களும் அப்படி இல்லை. 1985லேயே சேலம் மாவட்டத்தில் அப்பொழுது மாவட்ட செயலாளர் இருந்தார் கண்ணன் அவர்கள், மாவட்ட செயலாளர் இருந்தார். அப்பொழுது அம்மாவுக்காக பேரவை ஆரம்பிச்சார். அப்பெல்லாம் நாங்க பேரவை ஆரம்பிச்சோம். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு விசுவாசமா இருக்கிறோம். அதனாலதான் எனக்கு 89ல எனக்கு சீட்டு கொடுத்து என்னை வெற்றி பெற செஞ்சாங்க. சேவல் சின்னத்துல நான் வெற்றி பெற்றவன்.
கடந்த 4.5 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நிறைய முறைகேடுகள் நடந்தது. அதை பத்தி நான் வாய் திறந்தேன்னா எடப்பாடி
சொல்லு, அதான் நான் பகிரங்கமா சொல்றேன், சொல்லு. அப்படி இருந்தா திமுக காரன் விடுவாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
திமுக பி டீம் அப்படி.
திமுக பி டீம் அப்படித்தான் சொல்லுவாங்க, வேற வழியே கிடையாது. இவரு ஜெயிலுக்கு போறது உறுதியாயிட்டுது, மற்றவெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காரு. சொல்லையா, என்ன ரகசியம் சொல்லையா, உனக்கு தான் தெரிகிறீ, சொல்லு, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது அரசு ரகசியங்களுக்காக அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம்
சப்பக்கட்டு.
அதாவது சொல்லுவாங்க கிராமத்துல, எறும்பு ஏறாப்புலன்னு ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்கிறவன் எந்த எறும்பு ஏறாப்பழம் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் பத்திரிகை ஊடகம் உங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்ல, பல வழக்குகள் அவர் இருக்காரு, பல வழக்குகள் அவர் சந்திச்சிட்டு இருக்காரு. அவர் விரைவில் பல வழக்குகள், ஒரு வழக்கு இல்ல, பல வழக்குகள் அவர் போறது நிச்சயம். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிஎஸ் இல்ல எவராலையும் அழிக்க முடியாது. நாங்களாம் இந்த இயக்கத்தில் 1974 இருந்து இன்று வரை பிறழாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். சுமார் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். என்னை போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள், கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என் கட்சியை உடைக்க முடியல. இன்றைக்கு திமுகவோட எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எதிரியாக இருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தி திமுக என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கட்சியோடு இவர் துரோகி. ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பார்க்கிறார். ஒருபோதும் நடக்காது. உண்மைதான் எப்பொழுது வெல்லும், தர்மம்தான் வெல்லும், நீதிதான் வெல்லும்.
எங்களை வெளியேற்றுறதுக்கு நாங்க என்ன தப்பு செஞ்சோம், என்ன குற்றத்தை எங்க மேல சொல்ல முடியும்?
திமுக டெபாசிட் போகணும்.
ஏன் நீ போய் சொல்றீங்க?
நியாயமான காரணம் எதுவுமே இல்லை.
இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு. நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் இப்ப சொல்ல முடியாது. ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது, தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது, அவர்கள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படிச்சு பாருங்க.
பாஜக
என்ன சிறுதுளி சிறுதுளி.
அதே போல இன்றைய தினம் விடியா திமுக அரசு கொரோனா காலத்துல சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையா பாதிக்கப்பட்டது. மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த விடியா திமுக அரசு கடுமையான மின்கட்டணத்தை உயர்த்தி விட்டது. இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன், சட்டமன்றத்திலையும் பேசினேன். ஆனால் இந்த விடியா திமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதில் பணிபுரிகின்ற தொழிலாளரும் அதிகம்தான். ஆகவே அவர்களெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அதை இந்த அரசு அலட்சியப்படுத்துகிறது. அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர், தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தர சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளாக கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
ஆனா மத்திய அமைச்சரவையில.